வணக்கங்க. இந்த போர் வந்து வீட்டு யூஸ்க்காக உபயோகம் பண்ணுற போர். இந்த போர் வந்து நூற்றி ஐம்பது அடி எண்பது அடி மாட்டிக்கிறாங்க.
கேபிளுக்குங்க.
வீடு கட்டலான்னு சொல்லி போட்டு அந்த மோட்ரு கழட்டலான்னு கழட்டும் போது பைப்பு எழுபது அடி பிடுங்கிட்டு வந்துருச்சு. கல்லில் மாட்டியிருக்க மாட்டேங்குது, பிடிச்சி இழுத்துருக்குறாங்க. ஏழு பைப்பு பிடுங்கிட்டு வந்துருச்சு. இது ஏழாவது பைப் மறையூர் ஒன்றுது. இன்னும் எத்தனை பைப் இருக்குதுன்னு தெரியலன்ட்டாங்க. சரி
ஓகேவா?
எங்கேங்க?
ஃபஸ்ட்டு கேமரா விட்டு பார்க்கலான்ட்டு கேமரா விட்டோம்.
நீ தூக்கி மேலே போட ஒரு தெரியணுமில்ல.
தண்ணி அஞ்சு அடியிலே இருந்துச்சு.
ஓகேவா? தண்ணி கேபிள் போய் கிடக்கும்.
பைப் மட்டும்தான் கட்டாச்சு, கேபிள் கட் ஆகலை.
ஐ அது என்னது?
கேபிள் மேலேருந்து இருந்துச்சு. இதுதான் ஒரு மட்டங்க.
ஐயா உட்காந்து ரெண்டாவது மச்சான் டொமடா சாமி
மட்டம்.
இங்கே செவுரு இல்லை, இதுதான் மட்டம்.
ஏய், ஒயர் கடை வந்து ஒன்றரை மணி நேரம் ஆச்சு.
இங்கே கீழே செவுரு வந்துருச்சு.
ஏன்னா
டொயின் டொயினு கேபிள் அலையில் போகுது.
அது கேபிள், அது எனக்கு பைப் மாதிரியே தெரியுது.
ஆ ஆ
இப்போ தண்ணிக்குள்ளே கேமரா போயிட்டுருக்குது.
ஆ டொ
ஓ, இன்னும் எழுபது அடி போகாதுக்குதா?
ஏழாவது
ம்.
இது எழுபதாவது அடியில்
பரவாயில்ல. பைப்பு
லேசாக மேலே தூக்குங்க.
இன்னொரு பைப் தெரியுது.
லைட்டா இன்னும் கொஞ்சம். ஆ லைட்டா.
இது கப்ளிங்கோடு இருக்குது.
ஆ போதும்.
கப்ளிங்கோடு இருக்குது அப்படி.
கப்பலிங்கோடு இருக்குது.
சரி, சந்திர விடுங்க.
ம் பரவாயில்ல, கொஞ்சம் ரோசமாக தெரியுது.
சரி, இன்னும் கீழே எத்தனை பைப் இருக்குதுன்னு சைடில் விட்டோம்.
ஆ மோட்ரு
ம்
லேசாக மேலே.
சைடில் பத்தடி தான் போச்சு.
ஆ போ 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 போ.
கல்ற
மோட்ரா
கொஞ்சம் மேலே.
இது வந்து பம்போட அடாப்டர் தெரியுது.
அடாப்டர் அடாப்டர் அடா தண்ணிக்கு அவருக்கு மறைக்காங்க. லேசாக விடுங்க குட்டி.
கொஞ்சம் சுத்து.
ஒரு பக்கம் பம்போட அடாப்டர் தெரியுது.
துளி மேலே, துளி துளி துளி. அது அடாப்டராட்டம் எனக்கு தெரியுது.
இன்னொரு பக்கம் பார்த்தா ரெண்டு கல் பம்பை பிடிச்சிட்டு கிடக்குது.
துளி துளி. ஆ போ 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 போ. அடாப்டராட்டம் எனக்கு தெரியுது.
மண்ணாடு தெரியும். எதை சொல்றது சொல்றியா?
ஆ அதான் நீ கல்ல என்னமோ தெரியல.
ஆ
பார்த்தா பைப் கப்ளிங் பத்து விடுங்க.
அது கல் தே பைப்பு இல்லாத கல் கல் அதே இடையில தெரியுதுல்ல.
ம் இதுதான் அந்த கல்லுங்க.
ஆ ஆ
ஆ அதே கல் அருமையாக தெரியுது பாரு.
கல் அங்கே பாரு, கல்லை போடுறது எத்தனை நடக்குங்க.
அதே அதே
அதை
ரெண்டு கல்.
இது ஒன்று, வேறு இது ஒரு கல்.
ரொட்டேஷன் பண்ணுங்க.
இந்த ரெண்டு கல் பிடிச்சங்காட்டி தான் மோட்ரு மேலே வரல.
கொஞ்சம் கீழே.
பிடிச்சங்காட்டி தான் மோட்டரும் கீழே போகல.
ஆ கீழே விடுங்க. ஆ கல்லே தான் கல்லே தான்.
போர் நூற்றம்பது அடி எண்பது அடி
ரெண்டு கல்.
ரெண்டு கம்பி, ரெண்டு கல் சோழியாக கிடக்குது.
தான் மாட்டிக்கிறாங்க.
துளி மட்டும் மேலே குட்டி.
கட்டானதையும் மோட்டரும் கீழே போகல.
துளி.
அதே இடத்துல அப்படியே நின்றுடுச்சு.
இன்னும் துளி,
ரெண்டு கல் கிடக்குறானே.
இன்னும் துளி, இன்னும் கொஞ்சம். சூப்பர்.
கேமரா பார்த்து முடிச்சுட்டு கேமரா வெளியே எடுத்துகிட்டு முக்கோணம் தேத்துறோம்.
அங்கே எதுக்கு கட்டி போற? இங்கே வச்சு போடு, எடுத்து போற.
இடையில ஒரு டிச் இருக்குது, பார்த்து தான் போயிட்டு வரணும். பைப்பை பிடிச்சி தூக்குறதுக்கு
சிக்கு விட்டுட்டு அப்புறம் கட்டிக்கலாம். ஏன்னா
கட்டி கூட அப்புறம்
நீ அந்த பைப்பை பிடிச்சி எடுக்கிறதுக்கு டை மாட்டி பைப்பை பிடிச்சிட்டோம்.
போடு. ஆ போட்டு
அந்த பைப்பை பிடிச்சி தூக்குனா வரமாட்டேங்குது.
கழட்டுறதா?
கீழ விடுறா.
ஏய், அது அந்த இறக்கணும்.
அந்த கால்
லேசாக கீழே விட்டு கீழே விட்டு ஓட்டணும். அப்போ மோட்ரு ரிலீஸ் ஆகலை. அப்படியே ஓட்டுறாங்க ஓட்டுறாங்க.
தூக்கு மேலே, தூக்கு. ஓட்டுங்க மேலே, மேலே ஓட்டுங்க, ஓட்டுங்க மேலே.
பைப்பு கப்ளிங் பிடுங்கிடுச்சாட்டு தெரியுது.
அப்படி சொல்லு.
மேலே ஓட்டி பார்த்தா தான் தெரியும்.
கேபிள் லோட் ஆகிடும்.
ஓட்டுங்க,
மேலே ஓட்டினது கப்ளிங் பிடுங்கிட்டு வந்துடுச்சு.
சரி, ஓட்டு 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 ஓட்டு.
கீழே விட்டு ஓட்டுங்க, கீழே விட்டு ஓட்டுங்க. பேச எனக்கு போர் ஓட்டுங்க.
மறுபடியும் கீழே விட்டு அந்த பைப்பு மறுபடியும் பிடிச்சி தூக்குறோம்.
அடாடாடா, மேலே ஒரு அடி வந்துருக்குது.
ஆ வருது, ஓட்டுங்க.
அப்படியே ஓட்டு.
ஆ வருது வருது.
கொஞ்சம் கீழே இறங்கிடுச்சு மோட்ரு.
வருது.
சாப்பிட்டுட்டு போட்டுனா அருமையாக
ஓட்டு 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 ஓட்டிக்கோ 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 ஓட்டிக்கோ.
லேசாக லோடு பண்ணோம். அப்படியே மோட்டர் லேசாக மேலே வருது.
ஓட்டு
ஓட்டு
பிடிச்சி பிடிச்சி வந்துட்டுருக்குது.
ஏ கையை பிச்சு போடாதடா பொன்றா. மேலே பாரு, தலை குத்திட்டு செம்பிளியாட இருக்க கூடாது.
போட்டு போட்டு மேலே. ஆ போதும் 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 போதும்.
இந்த பைப்பை பிடிச்சிட்டு வருது புல்லரு.
ஓட்டுங்க மேலே, மேலே ஓட்டுங்க, ஓட்டுங்க மேலே, ஓட்டுங்க மேலே. கடைசி பைப் தான்
ஒரு பைப் தான் இருந்துச்சு.
வர்றா அப்படி கழட்டி.
போதும், அவ்வளோதான்.
இந்த பம்பு இருக்குது இல்லையா?
மோட்டரை நாங்கள் வெளியே எடுத்துட்டோம்.
ரெண்டு தேவை பம்பு போ.
வெயிட் அஞ்சு வெயிட் மாட்டீங்கன்னா போதும், தேவையில்லை.
உங்கள் போரில் ஏதோ ஒன்று பிரச்சனைனா எங்களுக்கு ஃபோன் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.